வங்க பிரிவினை எப்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் பிரித்தாங்க. சரிங்களா? ஆனால் வங்க பிரிவினை வந்து எப்போ பிரிக்கிறத அறிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலையிலே அறிவிச்சிருவார். ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சிலே அறிவிச்சிருவாங்க. அதன் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு அன்று வங்காளம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு வங்காளம் என்றும் மேற்கு வங்காளம் என்றும் இரண்டாக பிரித்தாங்க. சரிங்களா? யார் பிரிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்சன் பிரபு. புரியுதா? இந்த கிழக்கு வங்காளம் இருக்கு இல்லையா, அதோட தலைநகர் அஸ்ஸாமுனும் மேற்கு வங்காளத்தோட தலைநகரை பீகார்னு ரெண்டாக பிரித்தாங்க. ஆனால் இவர் வந்து கர்சன் பிரபு இருக்கார் இல்லையா, நிர்வாக வசதிக்காக வேண்டி தான் ரெண்டாக பிரிக்கிறாரு. ஆனால் நம்ம இந்தியர்கள் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா அஸ்ஸாம் பகுதியில் முஸ்லீம்கள் அதிகமாக இருந்தாங்க, பீகாரில் இந்துக்கள் நிறையா பேர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும், அதாவது இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிக்கிற சூழ்ச்சியாக கருதி வங்க பிரிவினைக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. சரிங்களா? அதன் பேரில் கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வங்காளம் மீண்டும் இணைக்கப்பட்டது. சரிங்களா? இது முக்கியமானது, நிறைய தடவை கேட்டிருக்காங்க பரீட்சையில். வங்க பிரிவினையுடன் தொடர்புடையவர் யாருன்னு கேட்பாங்க, கர்சன் பிரபு. சரிங்களா? Thank you.